இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஜிம் பிகினர்ஸ் பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்களோட ஜிம்மில் பார்த்தோன்னா நானும் ஒரு முக்கியமான ட்ரெயினர் தான். ஸோ அந்த ட்ரெயினராக இருக்கும்போது நான் என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு பிகினராக அவங்க வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நான் லைவாக பார்த்தேன். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, ஸோ நம்ம சேனலில் பார்த்தோன்னா வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எதுக்காக அப்படின்னா, ஸோ ஏன் அப்படின்னே தெரில. ஸோ எனக்கு பார்த்தோன்னா நிறைய டைம் இருக்குது, இருந்தாலும் எனக்கு வீடியோ போடுறதுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ராங்காக சொல்லணும் அப்படி தான். ஸோ அதனால் பார்த்தோன்னா கண்டினியூஸாக நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இந்நேரம் நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டிருந்தா கண்டிப்பாக ஹண்ட்ரட் கேவாவது அடிச்சிருப்பேன். ஸோ என்னன்னே தெரில. ஸோ போடுறதுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஜிம் பிகினர்ஸ் பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் அண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மிஸ்டேக்ஸை நீங்களே பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறது, அதாவது டூ மந்த்ஸில் ரிசல்ட் கிடைக்க வேண்டிய உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து three three or five months வந்து போகலாம். அதனால் இந்த மிஸ்டேக்ஸை கண்டிப்பாக ஜிம்மில் வந்து நீங்கள் பண்ணவே கூடாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ஸில் எப்போ வீடியோஸ் போட்டாலும் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் வீடியோ எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிங்கன்னா நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். நானும் கண்டினியூஸாக வீடியோஸ் போடணும் அப்படின்னா ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன மிஸ்டேக்ஸ் அப்படின்னா, ஜிம்மில் பார்த்தோன்னா கண்டிப்பாக நிறைய பேர் வந்து, நானும் பார்த்தோன்னா ஜிம் ட்ரெயினர் தான். ஸோ ஜிம்மில் நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது மொபைல் ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு செட்டுக்கும் நடுவில் பார்த்தோன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி இல்லாட்டி டென் மினிட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இது மாதிரி வேஸ்ட்டாக அவங்க டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு டைமும் ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்டும் எஃபெக்டிவாக பண்ண முடியாது. கரெக்டான எந்த மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்த மசிலை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி ப்ரோ அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, ஸோ ஜிம் போகும்போது நீங்கள் மொபைல்ஸே எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கண்டினியூஸாக நீங்கள் மொபைல்ஸ் எடுத்துகிட்டு போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டிலே உங்கள் மொபைலை வச்சுருங்க. அப்படி இல்லாட்டி பார்த்தோன்னா வந்து நீங்கள் இல்லை ப்ரோ எனக்கு அர்ஜென்ட்டாக எமர்ஜென்சி கால், ஸ்கூல்லேருந்து கால் பண்ணுவாங்க, காலேஜ் அப்புறம் பார்த்தோன்னா ஒர்க்லேருந்து கால் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு சைலண்ட் மோடில் போட்டுருங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், அன்னெசரியாக டேட்டா மொபைல் டேட்டா வந்து ஆனே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ அது பார்த்தா ஒரு அடிக்ஷனில் கொண்டு வந்து விட்டுரும். So don't use mobile phones while your work out. So நான் பார்த்தேன்னா இப்போ ஒரு ஜிம் ட்ரைனராக இருக்கேன் அப்படின்னா, ஸோ நான் என்னென்ன விஷயங்கள்லாம் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், அதாவது ஜிம் பிகினர்ஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் மிஸ்டேக்ஸில் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதில் பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி ரெகுலரான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் drinking more amount of water. So work அவுட்டுக்கு நடுவில் பார்த்தோன்னா வந்து அதிகமாக தண்ணி குடிப்பாங்க. அப்படி வந்து குடிக்கவே கூடாது. ஸோ ஒரு ஒன் டம்ளர் தண்ணி குடிக்கிறதே மேக்ஸிமம் ஒரு விஷயம். ஸோ ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பாடியில் பார்த்தோன்னா அதிகமாக body temperature, heart beat rate, so இது எல்லாமே அதிகமாக இருக்கும். இது எல்லாமே ஹையாக இருக்க டைமில் பார்த்தோன்னா நீங்கள் வந்து குளிர்ச்சியாக ஒரு லிக்விட் வந்து உங்கள் உடம்புல செலுத்துறீங்க, அதாவது தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த கண்டிஷன் வந்து உங்கள் பாடி ஏற்றுக்காமல் போகலாம். ஸோ இல்லை ப்ரோ நான் எல்லா டைமும் தண்ணி குடிப்பேன், எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை அப்படின்னா ஸோ எல்லா டைமுமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லவே முடியாது.
அதனால் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டுக்கு பிட்வீன், அதாவது ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னா ஒன் டம்ளர் டம்ளர் அப்படி இல்லாட்டி ஆஃப் டம்ளர் ஆஃப் தண்ணி வந்து குடிச்சிருங்க. ஸோ எப்போ வந்து முக்கியமாக நீங்கள் தண்ணி அதிகமாக குடிக்கும் அப்படின்னு அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணால் குடிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிறைய தண்ணி குடிங்க. ஸோ அந்த தண்ணி தான் வந்து உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஸ்டேஜ்லேருந்து உங்களுக்கு ஹைட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் ஒர்க் அவுட்டுக்கு நடுவில் தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து முக்கியமாக பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ், அதாவது ஜிம்மில் போய் நீங்கள் பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா talking too much to your friends. So நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ரொம்ப வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, பேசுகிறதுக்கு எனக்கு நிறையா இருக்குது ப்ரோ, என்ன பண்ணுறது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஜிம் போயிட்டு முடித்ததுக்கப்புறம் எவ்வளோ வேணால் பேசுங்க. ஸோ ஜிம் போய் போகிற போவீங்க பார்த்தீங்களா, ஸோ ஒன்றா ஜாயின் பண்ணி போவீங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிஃபோராக நீங்கள் எவ்வளோ வேணால் பேசிக்கோங்க. ஸோ ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதாவது எயிட் ஓ கிளாக் ஒரு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நைன் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிருங்க. ஸோ ஒன் ஹவருக்குள்ளே எந்த உங்களால் எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட் உங்கள் மசில்ஸ் நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். ஸோ அந்த டைமில் போய் வேஸ்ட்டாக நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து talking too much is injuries to your ஹெல்த்துன்னு தான் சொல்லணும். ஸோ அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ எந்த டைமில் பேசணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிற டைமில் உங்கள் ஜிம் ட்ரெயினர் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜிம் மாஸ்டர்கிட்ட வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். ஸோ எப்படி எப்படிலாம் நான் ஒர்க் அவுட் பண்ணுறது ப்ரோ, ஸோ என்னென்னலாம் சாப்பிட்லாம், எப்பப்போ சாப்பிட்ணும், எது எது சாப்பிட்ணும், எது எது சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு உங்கள் ஜிம் ட்ரெயினர் அப்படி இல்லாட்டி உங்கள் மாஸ்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல உருப்படியான விஷயம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டயட் பல்கிங்கில் இருப்பீங்க, அப்படி இல்லாட்டி வெயிட் லாஸில் இருப்பீங்க. ஸோ அதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் வந்து உங்கள் மாஸ்டர் உங்கள் ட்ரெயினர்கிட்ட வந்து கேதர் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த நீங்கள் வந்து ஜிம் போகிறதுக்கு முன்னாடி யோசித்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போதைக்கு நீங்கள் டைம் வந்து கொஞ்சம் உருப்படியாக ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அதிகமாக பேசிட்டு டைம் வந்து தயவு செஞ்சு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்க, எவ்வளோ லைக் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நெக்ஸ்ட் வீடியோ நான் மேக் பண்ண போகிறேன். Bye guys.